குழந்தையே கேள், இன்று நீ கேட்கும் இந்த செய்தி உன் வாழ்க்கையை பற்றிய மிக முக்கியமான திருப்பத்தை உருவாக்கப் போகிறது. இதை நான் உனக்கு கொடுக்க வேண்டிய அவசியமான செய்தி. அதனால் அலட்சியப்படுத்தி விடாதே. உன் வாழ்க்கை ஒரு படிக்கட்டு. ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு படியாக ஏறுகின்றாய் உயரத்தை அடைவதற்கு. நீ எப்பொழுது ஒரு சோதனையை கடந்திருக்கின்றாயோ அதே நேரத்தில் நான் உன்னை ஒரு படி மேலே ஏற்றினேன் என்பதை புரிந்து கொள். நீ கீழே விழுந்தாயா என்று நினைத்தது கூட மேலே கொண்டு போன என்னுடைய திட்டம்தான். உதாரணம், உயரமான கோவிலுக்கு செல்வதற்கு 50 படிகள் இருந்தால் ஒவ்வொரு படியும் அடி வலியை கொடுக்கும். ஆனால் கோபுரத்தை அடையும் பொழுது உன் முகத்தில் மகிழ்ச்சி மலரும். உன்னுடைய தேகத்திற்கு ஆரோக்கியம் கூடியிருக்கும். உன் மனதிற்குள் நம்பிக்கை பிறந்திருக்கும். உன் வாழ்விற்கு புது வசந்தத்தை கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கும். இப்பொழுது நீ சந்திக்கின்ற அந்த வலிகள் கூட நாளை தரும் உயரத்திற்கு தேவையானதுதான். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன்னை உண்மையில் காயப்படுத்தவில்லை, அதுதான் உண்மை. அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கினேன். நீ மனம் உடைந்தது இல்லை, அதை நான் மறுபடி கட்டமைக்கின்றேன். ஒரு காய்ந்த இலை மரத்திலிருந்து விழுகிறதா? விழுகிறது. ஆனால் அந்த கிளை விழுந்தால் மரத்திற்கு புதிய மொட்டு புதிய மலர் வரும் அல்லவா? அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் விலகியவர்கள் உன்னை பலமாக மாற்ற பிறந்தவர்கள்தான். உன் கண்ணீரில் நான் விதைத்த விதை அது விரைவில் மலரும். நீ அழுத இரவு நான் உன் அருகே இருந்தேன். அந்த கண்ணீரில் நான் ரகசியமாக விதையை போட்டேன். உனக்கு தெரியாது, ஆனால் அந்த விதை மலரப்போகும் காலம் நெருங்கியிருக்கின்றது என்பதை. இரவில் விதைத்த விதை பகலில் தெரியாது, ஆனால் மழை வந்ததும் அது முளைக்கும். நீ இன்று பார்க்காத நன்மை நாளை திடீரென்று மலர்படையாக வரும். உன் வாழ்க்கை நின்றுவிடவில்லை, நிதானமாக நகர்கின்றது சரியான திசையில். நீ மட்டும் தாமதமாக வளர்கின்றாய் என்று நினைக்கின்ற, ஆனால் உன்னை தவறான இடத்திலிருந்து சரியான இடத்துக்கு திருப்பி திருப்பி நான் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். திசை மாறும் பொழுது எப்பொழுதுமே அந்த திசை திருப்பப்படுகின்றது, திருத்தப்படுகின்றது. உன் வாழ்க்கையில் நான் கொடுத்த தாமதங்கள் கூட திசை திருத்துவதற்கு தான். இழந்ததை விட பெரியதை நான் பாதுகாப்பாக உனக்காக வைத்திருக்கின்றேன். பயப்படாதே, அது திரும்ப உன் கரங்களில் வரும். கையில் இருந்த சிறு விளக்கை அணைத்தால் அதற்கு பதிலாக பெரிய தீபத்தை ஏற்ற முடியும். நீ இழந்தது ஒரு சிறிய வெளிச்சம்தான், நான் தரப்போவது ஒரு மாபெரும் ஜோதியை. உன் வாழ்க்கையில் ஒருவரின் பங்கு முடிந்தால்தான் அவர்கள் வெளியேறுவார்கள். அவர்களை நான் விலக்கினேன் உன்னை வளர்ப்பதற்காக. பழைய ஆடையை தள்ளும் பொழுது மனது வலிக்கும் தான், ஆனால் புதிய அழகான ஆடை வர வேண்டும் என்றால் பழையது செல்லத்தானே வேண்டும்.
திடீர் அமைதியும் திடீர் தனிமையும் திடீர் மௌனமும் ஒவ்வொன்றும் புயலுக்கு முன் நான் தரும் பாதுகாப்பு தான். புயலுக்கு பின் பெரிய அமைதி நிச்சயம் வரும். விமானம் பறப்பதற்கு முன் அதிக வேகத்தோடு ஓடும். ஆனால் சில வினாடிகள் அமைதியாக இருக்கும். அந்த அமைதிதான் பறப்பின் ஆரம்பம். அதே அமைதியை நான் உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது கொடுக்கின்றேன். குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கையிலும் நீ அனுபவிக்கும் வழிகளிலும் நீ எதிர்கொள்ளும் சோதனைகளிலும் ஒவ்வொன்றிலும் என் கரம் உள்ளது. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன், விழவிட மாட்டேன், தோல்வியடைய விட மாட்டேன். நீ வாழ்வை கொண்டாடி மகிழ வேண்டிய நேரம் இது. அதற்கான கதவை நான் இப்பொழுது திறப்பதற்காகத்தான் உன் இதயத்தை தயார் செய்கின்றேன். அவசரமான அவசியமான செய்தியை இப்பொழுது உன்னிடம் சேர்த்து விட்டேன். என் மனம் குளிர்ந்தது. நல்லது நடக்கும்.